அன்பர்களை, இன்று கோனார்பாளையம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். பவானி அருகில் உள்ள சித்தேஸ்வரன் மலையை ஒட்டி உள்ள குருவ ரெட்டியூரை அடுத்து உள்ள கோனார்பாளையத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. பல வருடங்களுக்கு முன் இப்பகுதியைச் சேர்ந்த ஆன்மீக அன்பர் ஒருவர் முதன் முதலில் கருப்பண்ண சுவாமி, பாலகிருஷ்ணர், அபயகஸ்த ஆஞ்சநேயர் ஆகிய மூவருக்கும் தனித்தனி மூலஸ்தானத்துடன் கூடிய கோவில் எழுப்பினார். பிற்காலத்தில் இந்த அன்பரின் தோட்டத்தில் நிலத்தை உழுத போது மன்னருக்கு சிறிய அளவிலான மகாலட்சுமியின் திருமேனி கிடைத்தது. அதனை கருப்பண்ண சுவாமி அருகே ஒரு குடில் அமைத்து பிரதிஷ்டை செய்தார். ஒரு நாள் அவர் கனவில் தோன்றிய மகாலட்சுமி தன்னை தனித்து வணங்காது பஞ்சலோகத்திலான லக்ஷ்மி நரசிம்மரை பிரதிஷ்டை செய்து அதன் கீழ் தன்னை வைத்து வழிபடுமாறு கூறினார். அன்னையின் உத்தரவுப்படி கருப்பண்ண சுவாமிக்கு பின்புறம் மேற்கு நோக்கி கருவறை அமைத்து அதில் பஞ்சலோக லக்ஷ்மி நரசிம்மரையும் கீழே மகாலட்சுமியின் விக்கிரகத்தையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். லக்ஷ்மி நரசிம்மர் பொன்போல் பிரகாசிப்பதால் இவர் சொர்ணலக்ஷ்மி நரசிம்மர் எனப்படுகிறார். இவருக்கும் கருப்பண்ண சுவாமிக்கும் தனித்தனி கொடிமரங்கள் உள்ளன. கருப்பண்ண சுவாமி முன்பாக பலிபீடம், கொடிமரம், குதிரை வாகனம் முதலியவை உள்ளன. விநாயகரும் உள்ளார். கருவறையில் கருப்பண்ண சுவாமி அருள் பாலிக்கிறார். இவரை வழிபட்டால் குடும்ப கஷ்டங்கள் தீரும். இவர் சன்னதிக்கு இடப்புறம் பாலகிருஷ்ணரும் வலப்புறம் அபயகஸ்த ஆஞ்சநேயரும் உள்ளனர். கருப்பண்ண சுவாமி கருவறைக்கு பின்புறம் மேற்கு நோக்கி தீபஸ்தம்பம், பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் உள்ளனர். அர்த்த மண்டபத்திற்கு வெளியே துவாரபாலகர்களும் சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மரும் உள்ளனர். கருவறையில் அமிர்தவல்லி தாயாரை தன் மடியில் அமர்த்தி நரசிம்மர் காட்சி தருகிறார். இவரின் கீழ் மகாலட்சுமி தரிசனம் தருகிறார். கோஷ்டத்தில் லக்ஷ்மி கயக்ரீவர், தன்வந்திரி, லக்ஷ்மி வராகர் ஆகியோர் உள்ளனர். வெளிச்சுற்றில் விநாயகர், பாலமுருகன், உற்சவ பிரகலாத வரதர், ராகு கேது, கன்னிமார், துர்க்கை, சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், ராமானுஜர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. ராமர் பாதமும் துளசி மாடமும் உள்ளன. மேற்கில் மாயக்கண்ணன் சுதை வடிவில் உள்ளார். சுவாதி நாளில் ஸ்வர்ணலக்ஷ்மி நரசிம்மருக்கு சிறப்பு ஹோமம், அபிஷேக ஆராதனையும் நடைபெறுகிறது. இவரது காயத்ரி மந்திரத்தை தினமும் பனிரெண்டு முறை சொல்லி வலம் வந்து வணங்கினால் பதவி உயர்வு கிட்டிடும். இவருக்கு பானக நிவேதனம் செய்தால் எண்ணிய காரியம் கைகூடும். ஒவ்வொருவரின் ஜென்ம நட்சத்திரத்தன்றும் பதினாறு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி எலுமிச்சம்பழை சாறு அபிஷேகம் செய்தால் பகை கெடும், நல்லவை நடைபெறும். நரசிம்ம ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள், ஏகாதேசி, ரோகிணி நாள், சித்திரை நாள் போன்றவை இங்கு விழா நாட்கள். அட்சய திருதியையும் இங்கு சிறப்பு விழாவாகும். குறைவில்லாத செல்வமருளும் கோனார்பாளையம் ஸ்ரீ சொர்ணலட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹா.